Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான். எஸ், மேட்ச் இருக்குல்ல, என்னைக்கு? ஞாயிற்றுக்கிழமை தான். தமிழ் தலைவாஸ் வர்சஸ் குஜராத் ஜெயண்ட். அதை பற்றி கொஞ்சம் புள்ளி விவரம் பார்த்துருவோம். என்ன நடந்தது, என்ன நடந்துகிட்ருக்கு, என்ன நடக்கலாம், ஸ்டாட்ஸ் தெரிஞ்சால் தான் நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லா மேட்சஸ்க்கும் போடுறது தான். இதுக்கப்புறம் தான் உங்களுக்கு ப்ரிவியூ, ஸ்டார்டிங் 7 நிறைய விஷயங்கள் இருக்குது பேச. ரைட், அதுக்கு முன்னாடி ப்ளூ ஸ்டார்னு ஒரு படம் பார்த்தேன், ஸ்போர்ட்ஸ் படம், கிரிக்கெட் பற்றி. அதோட ரிவ்யூ இதே சேனலில் போட்டிருக்கேன், சினிமா ரிவ்யூ. ஆதரவு தெரிவிங்க. கிரிக்கெட் பிடிக்குதோ இல்லையோ, எனக்காக போய் ஒரு லைக்கை போட்டுட்டு வந்துடுங்க. முடிஞ்சால் கமெண்ட் போடுங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்போர்ட்ஸ் ரிலேட்டட் படம் எல்லாம் இதில் ரிவ்யூ பண்ணலான்னு இருக்கோம். உங்களோட ஒத்துழைப்பு கண்டிப்பாக தேவை. ரைட், அண்ட் இன்னொரு விஷயம், நிறைய பேர் என்ன கேட்டீங்க, சார் உங்கள் பாஸ்ட் லைஃப்பை பற்றி சொல்லுங்கள், ஸ்கூலு, காலேஜ், ஆஃபீஸ் என்ன பண்ணீங்க சொல்லுங்கள் சொல்லுங்கள் சொல்லுங்கன்னு. டிஸ்கிரிப்ஷனில் ஒரு லிங்க் கொடுத்துருக்கேன். பாஸ்கி உங்கள் நிறைய பேர் தெரிஞ்சிருக்கோம், மொட்டை பாஸ்கி. எஸ், சினிமாலாம் பார்த்துருப்பீங்களே, கிரிக்கெட்டில் கூட வந்திருப்பார் காமெண்டேட்டராக. அவர் என்ன இன்டர்வியூ எடுத்தார் ஒரு 6-7 வருஷத்துக்கு முன்னாடி. அதுலேருந்து சில இன்ட்ரெஸ்டிங் ஸ்டாட்ஸ் எல்லாம் அவருக்கு பதில் சொல்லியிருந்தேன். கபடியை நான் தான் துபாய் இந்தியன் ஸ்கூலில் இன்ட்ரடியூஸ் பண்ணேன். ஃபார் your information, நான் படித்த எல்லாமே துபாய் இந்தியன் ஸ்கூலில் தான். அதை பற்றிலாம் நிறைய சொல்லியிருக்கேன் நான். அது பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பார்க்காதவங்களுக்கு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட் அதுலேயும் போட்டுருங்க. ரைட், விஷயத்துக்கு போகலாம். புள்ளி விவரம். எஸ், டெல்லி லெக் ஸ்டார்ட் ஆகுது இன்னிலேருந்து, உங்களுக்கு தெரியும். இன்றைக்கே குஜராத் மேட்ச் இருக்குது, குஜராத் வர்சஸ் ஹரியானா. அவங்க ரெண்டு பேருமே நமக்கு மேலே இருக்காங்க பாயிண்டில். யார் ஜெயித்தாலுமே நமக்கு இதுதான். டை ஆனோம் 3-3 பாயிண்ட் it is better. யாராவது ஒருத்தர் ஜெயிச்சா கிளியர் கட்டாக மேலே போயிட்டே இருப்பாங்க பாயிண்ட் டேபிளில். ரைட், என்ன பண்ணுறது, 49 பாயிண்டில் 6th பொசிஷனில் இருக்காங்க குஜராத். அவங்க 9 மேட்ச் ஜெயிச்சிருக்காங்க. கம்ஃபர்டபுள் தென் தமிழ் தலைவாஸ், நம்மளோட கம்ஃபர்டபுளாக தான் இருக்காங்க. ஏன்னா ஒரு மேட்ச் கம்மியாக விளையாடிருக்காங்க அவங்க. நம்ம 17 விளையாடிட்டு அவங்க 16 தான் விளையாடிருக்காங்க. இன்றைக்கி 17வது விளையாடுறாங்க வித் ஹரியானா. ஹரியானா பார்த்தீங்கன்னா அவங்க 50 பாயிண்ட், அவங்களும் 16, ஒரு மேட்ச் கம்மியாக தான் விளையாடிருக்காங்க. ஸோ டை தான் ஃபேவரபிள் ரிசல்ட் ஃபார் தமிழ் தலைவாஸ் இன்னைக்கு இவங்க ரெண்டு பேருக்கு உள்ளது. ரைட், அது பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. ஏன்னா ரெண்டு பேருமே நம்மளுக்கு மேலே இருக்காங்க. தமிழ் தலைவாஸ் 4 மேட்ச் ஜெயிச்சுட்டு அப்புறம் ஜெய்ப்பூர்ட்ட தோத்துட்டோம் வெரி பேட்லி. அதுவும் ஃபஸ்ட்டு மேட்ச் ஃபார்மில் இல்லாத போகணும் ஒரு பாயிண்டில் தான் தோத்தோம். ஃபார்மில் இருக்கும்போது ஹியூஜ் 13 15 பாயிண்ட் ரொம்ப டிஃப்ரென்ஸில் தோத்துட்டோம். Not acceptable at all. என்ன சொல்கிறது, நிறைய அலசிட்டோம் அதை பற்றி, டேர்னிங் பாயிண்ட் அது இதுன்னு. தோத்துட்டிங்கன்னா கோ ஹோம் தான். ஜஸ்ட் ஃபார் ப்ரைடுக்கு தான் விளையாட வேண்டியிருக்கும். இப்போ தெலுங்கு டைட்டன்ஸ் யூபியில் விளையாடுறாங்களே, அவங்க குவாலிஃபை ஆக சான்ஸ் இல்லை. இந்த நிமிஷம் வரைக்கும் வாய்ப்பு இருக்குது நமக்கு. அவங்க don't depend on other team. 5 match இருக்குது, 5ம் ஜெயிச்சிருங்க. அடுத்த மோஸ்ட் 6th பொசிஷனுக்கு போகலாம். 5th 4thலாம் மறந்துடும், 1 and 2 மறந்துடணும். அடுத்த சீசன் தான் நம்ம 1 and 2லாம். 6th பொசிஷனுக்கு போனோம், பார்க்கலாம் என்ன ஆகுதுன்ட்டுன்னு. இனிமேல் ஒவ்வொரு match very very important. Right, நிறைய தவறுகள் பண்ணாங்க, உங்களுக்கே தெரியும். பிளேயராக இருக்கட்டும், கோச்சாக இருக்கட்டும், டீம் செலெக்ஷன் ஆகட்டும், இந்த மாதிரி chop and changing, winning combination disturb பண்ணது, இவ்வளவோ காரணங்கள் இருக்குது. நிறையா ஜெயிக்க வேண்டிய மேட்சை தோத்தது, எப்படி டைம் வேஸ்ட் பண்ணணும்னு தெரியல.
நம்மளும் சொல்லி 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 பார்த்துட்டோம். எனிவே ரைட், இப்போ என்ன சொல்ல போகிற ஸ்டாட்ஸ் புள்ளி விவரத்தில் அவங்கக்கிட்ட 3 ரைடர் இருக்காங்க. அங்கே பாருங்களேன், பாயிண்ட் டேபிள்லேயும் அந்த 3 ரைடரும் 19, 20, 21 ரேங்க்கில் இருக்காங்க. Sonu 79, Rakesh 82 and Prateek Dahiya 77. Right, பாருங்கள் அவங்க 3 பேரும். நமக்கு வந்து ரெண்டே ரெண்டு ரைடர் தான். மூணாவது நிறைய பேர் ட்ரை பண்ணிகிட்டே இருந்தார். நரேந்தர் 141, அஜிங்க்யா பவார் 127. ஓகே, 100 தாண்டிட்டோன்னு வேணால் சந்தோஷப்பட்டுக்கலாம். பட் அவங்க இந்த லைனாக 3 ரைடர் வெரி இம்பார்ட்டண்ட் பிளேயர்ஸ் அவங்க எல்லாமே. டிஃபென்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சோம்பீர் 41, ஃபசல் அட்ராச்சாரி கேப்டன் 39, 16 மேட்ச் விளையாடிருக்காரு. ஏன் இவ்வளோ கம்மின்னு கேட்பீங்க. அவங்களோட ஸ்ட்ராட்டஜி டாக்டிக்ஸே வேறு. ஃபுல் மேட்ச் அவர் உள்ளே இருப்பார் மோஸ்ட்லி. ஃபசல் அவுட்டே ஆக மாட்டார். ஏன்னா டீமை கைடு பண்ணணும்னு. ஏன்னா டீம் மேட் உள்ளே இருக்கும்போது தான் சம்டைம் ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட் வேலை செய்யாது. நம்ம பிளேயருக்கு நிறைய வாட்டி ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட் வேலை செய்யல. அஜிங்கிய பவரே போய் 30 செகண்ட் ஒரு வாட்டி வேஸ்ட் பண்ணிட்டு வந்தார். அந்த நேரத்தில் இவர் சொல்லிகிட்டே இருப்பார். இப்போ ரைடு எடுக்கும்போது பின்னாடி இருந்து சொல்லுவார். அன்றைக்கி ஒரு மேட்ச்சில் ஏதோ ஒன்று இன்னும் ஒரு பாயிண்ட் கூட அவங்களுக்கு கொடுக்காதன்னு சொல்லிட்டு 8 பாயிண்ட் லீடில் ஜெயிச்சாங்க ஒரு மேட்ச். அதனால தான் இவரது கம்மி. எப்போதுமே பார்த்தீங்கன்னா இவர் கம்மி இருந்தாலும் ஓவரால் லீகில் பார்த்தீங்கன்னா 1450க்கு மேலே தாண்டிட்டார் விளாண்ட அத்தனை மேட்சஸ் லீக்லேயோ. பட் சொல்கிறேன், அந்த அளவுக்கு கேப்டன்சியோட இம்பார்ட்டன்ஸ். நம்ம தான் sometime Sagar, sometime Sahil Gulia, sometime Ajinkya Pawar, sometime 3 பேரும் வெளில உட்காருவாங்க. ஒன்றுமே புரியல, குழம்பி போயிருக்கேன் நானே. ஸோ அவங்களுக்கு இந்த 2 பேரும் வெரி வைட்டல். அண்ட் நமக்கு தான் தெரியுமா, சாகர், சாஹில் குலியா, அபிஷேக், இமான்ஷு. இமான்ஷு 32 பாயிண்ட்டு, 12 மேட்ச் தான் விளையாடிருக்காரு. ரெக்கார்டுன்னு பார்த்தீங்கன்னா அபிஷேக் 29 பாயிண்ட் 17 மேட்ச்சில். அப்படி பார்த்தா இமான்ஷு தான் ஃபுல்லாக விளையாடிருக்கணும்னு நினைக்கிறேன். இப்போ அதுக்கு தான் இந்த புள்ளி விவரம் சொல்கிறது. You can compare யார் குட்டு, யார் பேடு, யார் நிறையா விளையாடி இருக்கணும்னு. But stats will not lie. இது புள்ளி விவரம் பொய் சொல்ல போகிறதில்ல. இது யாரோட கற்பனையும் ஒப்பீனியன் இல்லை, இது உண்மை நடந்தது. அபிஷேக் 17 மேட்ச்சில் 29 பாயிண்ட்டு. ஒரு டீமுக்கு அவரை வச்சுப்பீங்களா? இல்லை 12 மேட்ச்சு 32 பாயிண்ட்டு அவர் பெட்டர். 5 மேட்ச்சு கம்மியாக விளையாடி 3 ஜாஸ்தி சொல்லலாம். இவர் left right defender is a defender. கார்னரோ கவரை போய் காலை பிடி, ஆங்கிளை பிடி, ஹோல்டை பிடி, எல்லாம் பர்டிகுலராக லெஃப்ட்டு ரைட்டு அப்படி போய் எந்த பொசிஷனில் உட்காந்துருக்கோம் நம்ம இப்போது? எனிவே நீங்கள் சொல்லுங்கள் என்ன நினைக்கிறேன், நான் சொன்னது கரெக்டான்ட்டுன்னு. ப்ரிவியூவில் இன்னும் நிறைய டீட்டெயிலாக பேசுகிறேன். சரி, புள்ளி விவரம் எங்கன்னு கேட்பீங்க, இதை சொல்கிறேன். இது வரைக்கும் 9 மேட்ச் விளையாடிருக்காங்க 2 பேரும். குஜராத் தான் டாப், 5 மேட்ச் ஜெயிச்சிருக்காங்க. அவங்களோட ஹையஸ்ட் ஸ்கோர் 50 நமக்கு எதிராக, லோவஸ்ட் 28. நம்ம 3 தான் ஜெயிச்சிருக்கோம். ஹையஸ்ட் 42, அது தாண்டவே இல்லை அவங்களுக்கு எதிராக, 21 லோவஸ்ட். ஒரு மேட்ச் டை ஆயிருக்கு. சரி, போன சீசன் என்னாச்சுன்னு பார்ப்போம். போன சீசன் ஃபஸ்ட்டு மேட்ச் டை 31-31. அதில் தான் பவன் ஷெராவத்துக்கு இன்ஜுரி ஆச்சு, ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். தமிழ் தலைவாஸோட first match of PKL 9 tie, Pawan Sehrawat injury ஆனது. ரெண்டாவது மேட்ச் வந்து 42-39, 3 பாயிண்டில் ஜெயிச்சிட்டோம். ஸோ போன சீசன் நம்ம தோக்கவே இல்லை, ஜாலியாக காலர் தூக்கி விட்டுக்கலாம். போன சீசன் அடிக்க முடியல நம்மளை. ஆனால் இந்த சீசன் ஆல்ரெடி ஒன்று ஜெயிச்சிட்டாங்க அவங்க. நம்ம எப்படி போன சீசன் 3 பாயிண்டில் ஜெயிச்சோமோ அவங்களும் 3 பாயிண்டில் 33-30 நம்மகிட்ட ஜெயிச்சிருக்காங்க. 3 பாயிண்ட் லாஸ் நமக்கு. அது மைண்டில் ஓடிட்டே இருக்கும் பிளேயர்கிட்ட. எனிவே இதுதான் புள்ளி விவரம்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இவங்க தமிழ் தலைவாஸ் ஒரு மேட்ச் தோத்தாலும் குவாலிஃபிகேஷன் மறந்துடுங்க, அவ்வளோதான். அது தெரியணும், தெரியும் கோச்சுக்கு. பார்ப்போம் எப்படி அவங்க அப்ரோச்சுன்னு. இப்போ இன்னும் 4 மேட்ச், இது 5 மேட்ச் இருக்குது. ஒன்று குஜராத், பிப்ரவரி 6ஆம் தேதி யூபி கூட, பிப்ரவரி 11 வந்து புனேரி பல்தான், பிப்ரவரி 14 வந்து டெல்லி, பிப்ரவரி 18 பெங்கால் வாரியர்ஸ். ஆமாம், அதுக்கப்புறம் இதில் குவாலிஃபை ஆனால் play off goes on. Date இதெல்லாம் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, உங்களுக்கு தெரியும். 26லேருந்து மார்ச் 1 வரைக்கும் நினைக்கிறேன். ஹைதராபாத் நடக்க போகுது பிளே ஆஃப் நாக் அவுட்லாம். அப்போ அதெல்லாம் பொறுமையாக பார்ப்போம், ஒன் அட் அ டைம் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். அப்டேட் பண்ண நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்கள் ஒப்பீனியன் எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். முதலே சொன்னது தான், ப்ளூ ஸ்டார் ரிவ்யூ போட்டிருக்க சினிமா ரிவ்யூ ஆதரவு தேவை. ப்ளீஸ் கோ அண்ட் போட்ட லைக் பார்த்துருங்க. ஒரே பத்தத்திற்கு பேருக்கு நன்றி. Like, comment, share and subscribe. இல்லை சந்திக்கிறேன். Thank you so much.